அம்மா அம்மா. ஏ பூமாரி? அம்மா, சோனி வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. நான் கொஞ்சம் ரெக்கார்டு நோட்டெல்லாம் எழுதணுமா. அங்க போய் உட்காந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதணும். நோட்ஸ் எல்லாம் அவகிட்ட தாம்மா இருக்குது. என் ஃபோன் வேற கொஞ்சம் சரியில்லைம்மா, அதில் கரெக்டாகவே தெரிய மாட்டேங்குதும்மா. அதனால சோனி ஃபோன் பார்த்து தான் எழுதணும். நான் போயிட்டு வரேம்மா. சரி போவியாம்மா? என்ன ஃபோன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற? ஆமாம்மா, நீங்க என்ன உங்க பையனுக்கு மட்டும் புது ஃபோன் வாங்கி கொடுத்தீங்க காலேஜ் போனதுக்கு அப்புறம். எனக்கு வாங்கி கொடுத்தீங்களா? நானும் எவ்வளவு நாளா கேட்டுட்டே இருந்தேன், நீங்க எனக்கு வாங்கியே தர மாட்டேங்கிறீங்க. இப்போ வாங்கி தரேன் அப்ப வாங்கி தரேன்ட்டு. பழைய ஃபோன் அது எதுக்குமே ஆக மாட்டேங்குது, ஸ்க்ரீனே நல்லாவே தெரிய மாட்டேங்குது. எதுவுமே சரியில்லைம்மா. அதுவும் இல்லாம சார்ஜும் நிக்க மாட்டேங்குது. சீக்கிரம் சீக்கிரம் இது ஆஃப் ஆகி போகுது. அப்புறம் அதுல எதுவுமே கிளியராகவே இல்லைம்மா. அந்த ஃபோனே சரியில்லை. சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நான் தான் இப்போ கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது. அவனுக்கு ஒண்ணுமே படிக்காதவனுக்கு போய் நல்ல ஃபோனா வாங்கி கொடுக்குறீங்க. நான் வாங்க வாங்க நல்லா அவனுக்கு சேர்த்து நான் எழுதி கொடுக்குறேன் ரெக்கார்டெல்லாம் தெரியுமா? நீங்க என்னடானா எனக்கு போய் பழைய ஃபோன் கொடுத்து வச்சிருக்கீங்க. சரி சரி, வாங்கி தரேன் வாங்கி தரேன். ஏதோ சரி கொஞ்ச நாளைக்கு பழைய ஃபோன் வச்சுட்டு இருக்கட்டும். சரி அப்புறம் வாங்கிக்கலாம், பொட்ட புள்ள தானே, அப்புறம் மெதுவாக வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆமா ஆமா, பொட்ட புள்ளனா ஃபோன் வாங்கி தர மாட்டீங்களா? என்னம்மா பேசுறீங்க? அவனுக்கு மட்டும் நல்ல ஃபோனா வாங்கி கொடுத்துருக்கீங்க. பேசாம அன்னைக்கே சொன்னேன், அவனுக்கு மட்டும் அவ்வளோ காஸ்ட்லியே வாங்கி கொடுக்காட்டி என்ன, ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரியே வாங்கி தரலாம்ல. அவனுக்கெல்லாம் 30,000 ரூபாய் ஃபோன் வேணுமா? ஒரு 15,000 ரூபா இல்லையே ஃபோன் வாங்கியிருந்தா ரெண்டு பேருக்கும் வாங்கியிருக்கலாம்ல. சொன்ன கேட்காம அவன் கேட்டது மட்டும் அப்படியே வாங்கி கொடுத்துட்டீங்க. எனக்கு மட்டும் இன்னும் வாங்கியே கொடுக்கல நீங்க. அவன் கொஞ்சம் ஏதாவது கேட்டா கூட கொடுக்கறதே இல்ல, அவன் பாட்டுக்கு தூக்கிட்டு எங்கேயாச்சும் போயிடுறான். சரி சரி, கோவப்படாத பூமாரி, வாங்கி தரேன் வாங்கி தரேன் உனக்கும். அன்னைக்கெல்லாம் காசு கொஞ்சம் பத்தாதனால தான் உனக்கு அப்புறம் வாங்கி தரேன்னு சொன்னேன். ஃபீஸ் கட்டுறதுக்கே கொஞ்சம் கடன் வாங்கி கட்ட வேண்டியதா போச்சு. அந்த பையன் சொன்ன கேட்காம ஒரு ஏட்டம் பண்ணி அந்த ஃபோனை வாங்கினான். சரி சரி, உனக்கு ஏதாவது தீபாவளிக்காச்சும் வாங்கி தரேன். அதுக்குள்ள பார்க்கல, ஏதாவது காசு கிடைச்சதுன்னா உனக்கு வாங்கி தரேன் சரியா? ஒரு மாசத்துக்கு மட்டும் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இனி என்ன ஏதாவது உங்க அப்பா ஏதாவது பணம் கொடுத்தாருன்னா அதை வச்சு ஏதாவது உனக்கு வாங்கி தரேன். ஆமா, இப்படி ஏதோ சொல்லிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் பாரு அவன் வேற பைக் கேட்டுட்டு இருக்கிறான். நீ அதை வாங்கி கொடுங்க போங்க, எனக்கு எதுக்கு போனலாம். சரிடி அம்மா, வாங்கி தரேன்னு சொல்லிட்டல. ஆமா, அவன் கேட்டதை நான் உனக்கு பைக் வாங்கி தர போறேன். அவன் தானே சொல்லி பீத்திட்டு கிடக்குறான். அவன் ஃப்ரெண்டுக்கு கூட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், காலேஜ்ல கூட எல்லாம் சொல்லிட்டு கிடந்தான் அன்னைக்கு. அவன் சீக்கிரத்துல பைக் வாங்க போறேன், நான் காலேஜ் பஸ்ல வர மாட்டேன்னா இனிமேல் பைக்ல தான்டா வருவேன், தீபாவளி முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பீத்திட்டு கிடக்குறான். அப்புறம் என்ன அவனும் இதுக்கு ஒரு ஏட்டம் பண்ணி வாங்க தான் போறான். ஆமா ஆமா, அவன் எல்லாத்துக்கும் ஒரு ஏட்டம்னா நான் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் பைத்தியக்காரி பாரு. அவன் அன்னைக்கு ஏதோ சரி படிக்கிறதுக்காக கேட்டாங்கன்னு சொல்லி ஃபோன் வேணும்னு சொல்லி கண்டிப்பா சொன்னனாலும் வாங்கி கொடுத்தேன். இல்லாட்டி நான் அது கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். ஆமா ஆமா, படிக்கிறதுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. அவன் படிக்கிறத தவிர மிச்ச வேலையெல்லாம் போன்ல பாத்துட்டு இருக்கிறான். அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னமோ பண்ணுங்க. சரி, நான் போயிட்டு வரேம்மா.
இரு பூமாரி, நானும் வரேன். ஏம்மா, நீங்களும் சோனி வீட்டுக்கு போறீங்களா? ஆ, வரேன் வரேன். இந்த சீட்டு பணம் வேற கட்டணுமா? சீட்டு வேற கேட்டிருந்தேன், அடுத்த மாசம் எடுத்துக்கிறதுக்கு. சரி, அதை அந்த வேணிக்கிட்ட காசு கொடுத்துட்டு அப்படியே நானும் வரேன். போற வழியில் தானே, வா. சீட்டு போட்டதை எடுக்கிறீங்களா? ஏம்மா இவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறீங்க? அது ஆச்சு, 12-13 மாசத்துக்கு மேல ஆச்சு. சரி, நீ வேற ஃபோன் எல்லாம் கேட்கறியே, அதுவும் இல்லாம கொஞ்சம் செலவெல்லாம் இருக்குது. சரி, அதான் இந்த மாசம் கேட்டுக்கிறேன், நீ எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம். ஃபோன் வாங்குறதுக்காக சீட் எடுக்கிறீங்களா? ஏம்மா, அப்பா ஏதாவது காசு கொடுத்தா வாங்கி கொடுங்க. எனக்கு ஒன்றும் அவன மாதிரி காஸ்ட்லியான ஃபோனெல்லாம் வேண்டாம்மா. ஓரளவுக்கு நான் சிம்பிளா இருந்தாலே போதும். கொஞ்சம் கம்மி ரேட்லயே நான் எடுத்துக்கிறேன். அதுக்காக எதுக்கு நீங்க இது பண்றீங்க? பார்க்கலாம் பூமாரி, கேட்டுக்கிறேன். வேற யாரும் எடுக்கலன்னா நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வேற யாராவது அவசரமா வேணும்னு சொன்னாங்கன்னா எடுத்துட்டு போறாங்க. யாரும் எடுக்கலன்னா எடுத்துக்கிறேன். அதை தான் சொல்லி வச்சிருக்கிறேன். சரிம்மா, வேற யாருக்கு அர்ஜென்ட் இல்லைன்னா பாருங்க. வேற யாருக்காவது அவசரமா இருந்துச்சுன்னா அவங்க எடுத்துட்டோம். ஆ சரி சரி சரி. நடா, புக்கெல்லாம் வேணா எடுத்துட்டியா? நான் வீடு பூட்டிட்டு வரேன், இரு, காசு எடுத்துட்டு. ஆ சரிம்மா. ராகுலே. அத்தா, சொல்லுங்க அத்தா. என்னப்பா, பால் வச்சு விளையாடிட்டு இருக்கிறியா? சிம்ரன், என்ன இன்னும் அவன் சாப்பிடலையா? இன்னுமா ஊட்டிட்டு இருக்கிற?
இவன் எங்கம்மா ஒழுங்கா சாப்பிட்றான்? சாப்பிடவே மாட்டேங்கிறான். எந்நேரம் பால் விளையாடிட்டே இருக்கிறான். பத்தாவதுக்கு என்னையும் விளையாட்டு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். சரிடா சாப்பிட்டதுக்கப்புறம் விளையாடலாம் அப்படின்னு சொன்னா சரின்னு இப்போதான் உட்கார வச்சு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றான். என்னதான் பண்ணுறது?
சரி சரி, மெதுவாக தான் சாப்பிடுவாங்க. குழந்தைங்கன்னா அப்படிதான். ஏதோ விளையாடிட்டு அப்படி இப்படி சொல்லி தான் சாப்பிட வைக்கணும். என்ன பண்றது?
டேய் சாப்பிடுடா ராகுலு, சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் சரியா? நீ சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாக விளையாடலாம்.
ஆ சரிக்கா, நீங்க சாப்பிடுக்கா. எனக்கே கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்ப சீக்கிரம் தீந்துரும்ல. அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா விளையாடலாம்க்கா.
ஆ இதெல்லாம் நல்லா பேசுடா. நான் ஏற்கனவே சாப்பிட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்களே நீ சாப்பிட சொன்னால் சாப்பாடு எனக்கு வேண்டாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டா. சரி அதனால தான் நான் அத்தை உனக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அக்கா பாரு ஊட்டி விடுற, நீ சீக்கிரமாக சாப்பிடு, அப்போ தானே சீக்கிரம் என்ன மாதிரி ஹைட்டாக வளர முடியும். ஏ என்னடா பரவாயில்லையே, பாலு சுற்றி சுற்றி விளையாடுற. எனக்கு இது மாதிரி சொல்லி கொடுக்குறியா? எனக்கு இப்படி பண்ண தெரியவே மாட்டேங்குதுடா, பண்ணுறக்கே வரவே மாட்டேங்குது. இது எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுக்குறியா?
ஆ ஓகேக்கா, நான் சொல்லி கொடுக்குறேன்க்கா. இது ரொம்ப ஈஸி தான்க்கா.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போனா சீக்கிரமாக சாப்பிடுடா. சாப்பிட்டுட்டு அக்காவுக்கு இது மாதிரி எப்படி சுற்றுறதுன்னு சொல்லி கொடுக்குறியா?
ஆ சரிக்கா, சீக்கிரம் சீக்கிரம் ஊட்டுங்க. நான் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் இது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அப்ப நீங்களும் உங்க ஸ்கூல்ல போய் உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் இந்த மாதிரி விளையாடி காமிங்க. உங்க ஸ்கூல்ல நீங்க இந்த மாதிரி பாலால விளையாடுவீங்களாக்கா? நாங்களும் விளையாடுவோம் தெரியுமா?
ஓ அப்படியா, எனக்கு இந்த மாதிரி விளையாடவே தெரியாதா, அதனால தான்டா நான் விளையாட்டுக்கே போகிறதே இல்லை. சரி நீ எனக்கு சொல்லிக் கொடு, நாளைக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் இந்த மாதிரி விளையாடி காமிக்கிறேன் சரியா?
ஆ சரிக்கா.
என்னடி சின்ன புள்ள, சாப்பிட்டுட்டு தான் வந்தியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஏண்டி என்னமா மாதிரி சொல்ற?
ஆமாம் போ, என்னத்த சொல்கிறது, காலையில் உங்ககிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அத்தை என்னமோ கோதுமை ரவை போய் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஏங்க அத்தை இதை செஞ்சீங்கன்னு கேட்டால் அதை செய்ய முடியும், சாப்பிட்டா சாப்பிட்டு, இல்லாட்டி பழைய சோறு சாப்பிடுங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது தெரியாமல் ஏதோ இத்தனை பேருக்கு சாப்பிட்டேன். அப்புறம் என்னமோ அப்போவே சோறு ஆக்குனாங்க. என்னத்தையோ சோறு குழம்பா வச்சாங்க. போட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
பரவாயில்லடி சின்ன புள்ள, உனக்காச்சி ஏதோ ஒன்று உங்க அத்தை ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்குறாங்களே உனக்காச்சி சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு பாரு, எங்க வீட்டுக்காரர் ஊருக்கு போனது எங்க அத்தை ஒரு வேலையும் செய்யல, இது நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு காலையில இருந்து நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறேன். காலையில எல்லாம் தோசை போட்டு கொடுத்தேன் பிள்ளைக்கு, நானு எங்க அத்தை எல்லாரும் போட்டு சாப்பிட்டோம். அப்புறம் பாரு மத்தியானத்துக்கு நான் தான் சோறாக்குனேன். மற்ற நேரமெல்லாம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி திட்டுவாங்க அவங்க பையன் ஊர்ல இருக்கிறப்பெல்லாம். இன்னைக்கு ஒண்ணுமே சொல்லலை, அவங்க பாட்டுக்கு ஏதோ சாப்பிட்டுட்டாங்க. நானும் ஏதோ முருங்கை கத்திரிக்காய் போட்டு ஏதோ சாம்பார் வச்சுட்டு சும்மா ஏதோ மொட்டைக்கோசை பொரியல் பண்ணேன். இன்னைக்கு வேற ஏதோ அமாவாசையாமா. ஆ சரி, அதான் கறி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்களே, நீ என்ன பண்றது? சரி அப்போ எங்கள் அத்தை ஒன்றுமே சொல்லடி, பேசாம சாப்பிட்டுட்டாங்க. இதே அவங்க பையன் ஊர்ல இருந்தா அவ்வளோ நாயும் பேசுவாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு. சரி நானும் என்னமோ பண்ணிட்டு போறாங்க, எதுவும் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு அப்புறம் போட்டு கொடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க ஏதோ புள்ள கூட விளையாடிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. சரி அப்புறம் நான் எந்திரிச்சு அப்படியே வந்துட்டேன்.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாருன்னா எங்கள் அத்தை நல்லா விதவிதமாக எல்லாம் செய்வாங்க. அவர் ஊருக்கு போயிட்டனால ஒரு சோறு குழம்போட நிறுத்திக்கிட்டாங்க. இல்லாட்டி பொரியல் என்ன, அவியல் என்ன, அப்பளம் என்ன, அது என்ன இது என்ன, எதை எதோ செஞ்சு வைப்பாங்க. இனி தொட்டுக்குரு கூட ஒன்றும் செய்யல. சும்மா ஏதோ பேருக்கு ஒரு சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு குழம்பு ஒரு சோறும் ஆக்கி வச்சுட்டாங்க. என் பையனுக்கு கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டான். கடைசியில் அப்புறம் அந்த நேரம் பார்த்து எங்கள் அண்ணன் பையன் பேர் வந்தானா, சரி அவங்க கூட சிம்ரன் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அக்கா கூட போய் நான் விளாட போகிறேன்னு சொல்லிட்டு சரி நானும் அனுப்பி விட்டுட்டு அப்படியே வந்தேன். வந்து எங்கள் அத்தாங்க திண்ணையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க அந்த சுபத்தா கூட. சரி நான் சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டு நான்.
சரி இப்போ என்ன பண்றது, ரொம்ப போர் அடிக்குது, இங்கே நின்றுட்டு எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிறது?
சரி வா, நமக்கு என்ன வழி இருக்குது, வா சீதாக்கா வீட்டுக்கு வேணா போகலாம். அப்படியே
போல போல இந்த அழகி கூட வீட்டில் காணண்டி இன்னைக்கு. நானும் வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன் அந்த வழியில. இந்த எங்க போனானே தெரியல, ஒரு வேளை வேலைக்கு சேர்ந்துட்டாளா?
என்னடி சொல்ற, வேலைக்கு சேர்ந்துட்டாளாவா? அவங்க வேலைக்கு போற, வீட்டில் தானே இருக்கிறான். நம்ம ஏதோ தோட்டத்துக்கு போனா தானே நம்ம கூட வருவா.
உனக்கு தெரியாதுல்ல, நீங்க தான் அதான் அன்னைக்கு துணி வாங்குறதுக்கு போயிட்டீங்கல்ல ஜவுளி கடைக்குதா அன்னைக்கு. சரி ஏதாவது தோட்டத்துக்கு போலான்னு சொல்லிட்டு அழகி கூப்பிடறதுக்கு போனேன்னா அவ அப்பதான் எங்கேயும் இன்டர்வியூ போறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தா. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ போனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, என்னாச்சுன்னு தெரியல. நான் இப்ப வரும்போது அவ வீட்டு வெளியில தான் வந்தேன். போய் எட்டி பார்த்தா ஆளே காண, வீடு பூட்டி இருந்தது.
என்னடி சொல்ற, எங்கே இன்டர்வியூக்கு போறேன்னு சொன்னாளா?
ஆமா சின்னப்புள்ள, அப்படிதான் சொன்னா. எனக்கு என்னமோ வேலை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதனாலதான் வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறேன் வீட்டுல.
வேலை கிடைச்சிருந்தா நம்ம கிட்ட சொல்லியிருப்பாளே, சொல்லாமையால இருக்க மாட்டாளே. அதுவும் இல்லாம இன்னைக்கு லீவு தான் ஆஃபீஸுங்களா, அப்புறம் எப்படி இவ போயிருப்பா? வேற எங்கேயாச்சும் போயிருப்பாளே என்னமோ. சரி சரி, அப்புறமா ஏதாவது வருவாளா வீட்டுக்கு, வராமல் எங்கே போப்பாரா? அப்போ கேட்டுக்கலாம் விடு என்னாச்சுன்னு.
சரி நானும் அப்படி நினைச்சிட்டு தான் வந்தேன். அவங்க கையில வேற போன் இல்ல, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட தான் நான் இருந்து கூப்பிடுவா. அப்போ சரி நம்ம கூப்பிட்டு அவங்க வீட்டுக்காரர் தான் எடுப்பாரு. சரி அவர் எங்கேயாச்சும் வேலைக்கு போயிருப்பாரு, எதுக்கு நம்ம கூப்பிட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு தான் சரி வீடு பூட்டி இருந்தனால நான் பேசாம வந்துட்டேன். ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல. சரி பார்க்கலாம், சாயங்காலம் திரும்பி போறப்ப அப்படியே அந்த வழியில தானே போவோம். அப்போ ஏதாவது இருக்கிறாளே இல்லையான்னு எட்டி பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான். சரி வாடி போகலாம்.
ஆ சரி வா.
ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அப்படியா? ஆ சரிப்பா. ஆ சரி சரி. ஆ ஆ சரிப்பா, சரி வாங்க வாங்க. ஆ சரி சரி. ஓ அப்படியா? ஆ சரி சரி, வைக்கட்டுமா?
அட தாத்தா வராரு. தாத்தா.
யார் அது?
போன்ல மட்டும் யார் எவருன்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. நேர்ல வந்து நாங்க பேசினா மட்டும் எங்களுக்கு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏ தாத்தா?
அடி யாரடி இவ பொச கேட்டவா? ஃபோனில் யாருன்னு கேட்டுட்டு தான் நானே பேசுகிறேன். ஆ எனக்கு தான் கண்ணு சரியா தெரியாதுன்னு தெரியும்ல.
அது சரி, எங்களையெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு கண்ணு எப்பவுமே தெரியாதே. நான் தான் ராமாயி மருமக நிலா.
ஓ நீயாடி, சரி சரி. ஆமா இன்னொன்னு யாரு, இன்னொருத்தி அந்த நெட்டச்சி வருவா, அவ வந்திருக்கிறாளா?
நட்டச்சியா? யார் சொல்றீங்க தாத்தா?
அடி அதாண்டி உன் கூட ஒருத்தி சுத்திட்டு இருப்பாளே, நெடு நெடுன்னு வளர்ந்தவா. அவ இங்க எப்போ அவளும் நீயும் தானே வருவீங்க. அவ வந்திருக்கிறாளா இல்லையா?
ஏன் தாத்தா அவளுக்கு என்ன ஏதாவது கொடுக்க போறீங்களா என்ன?
ஆடி போடி, நான் நினைச்ச வச்சிருக்கிறேன் நான் கொடுக்கறக்கு. அவ அன்னைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு போனவ ஆளே வரவே இல்லையா, அதுக்குதான் கேட்டேன்.
தாத்தா, ஏ தாத்தா என்னைவா தேடிட்டு இருக்கிறீங்க?
அடி இங்கதான் இருக்கிறியா? ஏன் சின்ன புள்ள, நான் தான் கேட்டுட்டு இருக்கிறேன்ல, நான் இங்கதான் இருக்கிறேன்னு பேசக்கூடாதா? ஆ? நான் பாரு நீ இல்லன்னு நினைச்சிட்டு உன்னை பத்தி கேட்டுட்டு இருக்கிற இவகிட்ட. ஆமா அன்னைக்கு ஏதோ வந்துட்டு போனேடி அந்த போலீஸ்காரங்க வந்தப்போ, அதுக்கப்புறம் ஆளவே காணோம். எங்கடி போனீங்க? உங்களையெல்லாம் நம்பி இருக்கிறேன் பாரு நான். ஆ அனாதை மாதிரி கிடக்குறேனே, ஒரு எட்டு வந்து பார்க்க கூடாதாடி ஏ சின்ன புள்ள?
ஏன் தாத்தா அப்படி கேட்குறீங்க? நான் தான் மறுபடியும் வந்தனே, ரெண்டு வாட்டி வந்தேன். நீங்கள் தான் வீட்லேயே இல்லை. வீடு எங்கேயோ தாளை போட்டு வச்சுட்டு எங்கேயோ போயிடுறீங்க. நானும் அப்பப்போ வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போகிறேன் உங்களை. உங்களுக்கு தான் நீங்கள் தான் என்னை பார்க்கவே இல்லை. நான் வரும்போதெல்லாம் வீடு சாத்தியே கிடக்குது. அப்படி எங்கே தான் போகிறீங்கன்னு தெரியல. இப்போ கூட பாரு எங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எங்கே போயிட்டு வரீங்க நீங்கள் நடக்க முடியாமல் இப்படி குச்சி வச்சுட்டு?
ஆடி நான் எங்க போவேன்? ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தாலும் என்னமோ மாதிரி இருக்குடி, முதுகெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது. அதனால தான் அப்படியே சித்த வாக்கிங் போயிடுறது. அது காலையில் ஒரு வாட்டி, அப்புறம் சாயங்காலம் ஒரு வாட்டி போவேன். இன்னைக்கு சரி கொஞ்சம் ஜோலி இருந்ததா, சரி அதான் போயிட்டு வெளியே கொஞ்சம் போக வேண்டியது வேலை இருந்தது. அதுதான் அப்படியே மெதுவாக காலையில் போயிட்டு இப்போதான் வந்துட்டு இருக்கிறேன்.
அது சரி, என்ன பஸ்லேயே போனீங்க? ஒரு ஆட்டோ கிட்ட பிடிச்சி போகக்கூடாதா? ஏ தாத்தா நடந்து வந்துட்டு இருக்கிறீங்க?
இல்லை இல்லடி, அதான் அந்த பையன் ஆட்டோக்காரன் இருக்கிறான்ல ஒருத்த, அவனை தான் வர சொல்லி தான் போனேன். அவன் இதான் இப்போதான் இறக்கி விட்டுட்டு போகிறான். நான் தான் இங்கே கடையில் அது சாப்பாடு ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே போகலான்ட்டு அங்கேயே இறங்கிட்டேன். சரி அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன் இப்போ.
ஓஹோ அப்படியா? ஆமா, அந்த கடைக்காரங்க தான் கொண்டு வந்து வீட்லயே கொடுத்துட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டு தான் போவேன். சரி, நான் இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தனால அப்படியே கடையிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். சரிடி, நீங்கள் எங்கே போனீங்களாட்டு இருக்குது, போங்க போங்க. எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் அலைச்சல், நான் போய் சித்த நேரம் தூங்குறேன். போங்க போங்க நீங்கள்.
சரி தாத்தா, சரி பார்த்து போங்க. நாங்கள் கூட்டிட்டு வந்து வீட்டில் விடுறதா?
இல்லை இல்லை, நானே அதெல்லாம் போய்க்குவேன். அதான் என்ற கைத்தடி இருக்குதுல்ல, அது என் கூட இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நான் சமாளிச்சுக்குவேன். சரி சரி, நான் கிளம்புறேன்டி, பார்த்து போங்க நீங்கள், கொடுங்க.
அது சரி தாத்தா. ஆமா, ஆத்தா ஏதாவது கனவுல கிணவுல வந்தாங்களா என்ன? ஏதாச்சும் சொன்னாங்களா உங்ககிட்ட?
யாரை கேட்கறன்ற தாயம்மாவியா?
ஆமா ஆமா, அவங்க தான் உங்க பொண்டாட்டி. இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களும் செத்து போயிட்டாங்களே, அதான் ஏதாவது கனவுல கிணவுல வராங்களா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன்.
ஆ, அதால அண்ணாடு வருவா கனவுல.
என்னது அண்ணாடு வருவாங்களா? வந்து என்ன தாத்தா சொல்லுவாங்க?
ஆடி போங்கடி போஸ் கேட்டவளுங்களா, இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் அன்னாடு வருவா, பேசுவோம், சிரிப்போம், பாடுவோம், ஆடுவோம், எல்லாம் தான் கனவுல நடக்கும். சரி சரி, நான் கிளம்புறேன், போய் தூங்குனா என்றதாயம்மா இன்னைக்கு கனவுல வருவா.
பாத்தியா சின்ன புள்ள, வயசானாலும் கிழவனானாலும் கிழவி செத்து போனாலும் கனவுல கூட கிழவன் டூயட் பாடிட்டு இருக்கிறாரு. ம்.
நானும் அதாண்டி யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நம்மளும் ஒரு நாளைக்கு செத்து போயிட்டோன்னு வையி, நம்ம புருஷனுங்கெல்லாம் நம்மளை பற்றி நினைப்பாங்களா? ம், எனக்கு நம்பிக்கையே இல்லை. பாரு கிழவன் இன்னும் பொண்டாட்டி சேர்த்து கூட பொண்டாட்டி நினப்பில் எப்படி இருக்கிறாருன்னு.
ம், அந்த ஆத்தா கொடுத்து வச்சவங்க.
அதை சொல்லு பின்னா.
நிலா, சின்ன புள்ள, யாருடா அது? ஓ, நீங்களா மலரக்கா? ஆமா ஆமா, என்ன அந்த தாத்தா கிட்ட என்னமோ ரொம்ப நேரம் நியாயம் பேசிட்டே இருக்கிறீங்க. நான் அங்கிருந்து வர்றப்ப இருந்து பார்த்துட்டு இருந்தேன். அதுவாக்கா, சும்மா தாத்தா கிட்ட பேசிட்டு இருந்தாக்கா. நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க? நானா அதான் இந்த மாசம் சீட் பணம் கொடுத்துட்டு அப்படியே போலான்ட்டு வந்தேன். பூமாரி சோனி வீட்டுக்கு தான் போயிருக்கிறா. சரி அவ கூட தான் வந்தேன். சரி நான் காசு கொடுத்துட்டு வரேன் அப்ப நீ போனேன். சரி அப்ப கொடுத்துட்டு இப்பதான் வரேன். என் சீதாக்கா வீட்டுக்கு தான் போறேன். சரி சரி வாங்க, நாங்களும் வரோம். நாங்களும் எங்க போறதுன்னு தெரியாம அப்படியே சுத்திட்டு கிடக்குறோம் அப்படியே இருந்து. ஏண்டி உங்க வீட்டுக்காரங்க தான் வீட்டுல தான் இருப்பாங்க, இன்னைக்கெல்லாம் லீவு நாள் தானே, அப்புறம் வீட்லயே இருக்க வேண்டியதானே, எது தேவையில்லாம சுத்திட்டு கிடக்குறீங்க? அவங்க எங்க வீட்டுல இருக்கிறாங்க? என்ற புருஷனும் சின்ன புள்ள புருஷனும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியூருக்கு எங்கேயோ சுத்த போயிட்டாங்க. நீங்க வேற. எனக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துறதுக்கு போயிட்டாங்களா? ஆமாக்கா, அவங்க ஏதோ பிசினஸ் மீட்டிங்னு சொல்லி போயிருக்கிறாங்க. அவங்க என்ன மீட்டிங் மட்டுமே பார்க்க போறாங்க? அதெல்லாம் ஜாலியா ஊரை சுத்தி பார்த்துட்டு தான் அப்புறம் தான் கிளம்பி வருவாங்க. ஓஹோ அப்படியா, சரி சரி. அப்ப உங்க வீட்டுக்காரங்க வீட்டுல இல்ல, அதனாலதான் நல்லா ஜாலியா ஃப்ரீயா ஊருக்குள்ள சுத்திட்டு கிடக்குறீங்களாக்கோ?
ம், ஏக்கா நீங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க இல்லைன்னா என்ன, அதான் எங்கள் மாமியாருங்க இருக்கிறாங்களே, அது பத்தாதா?
ஐயோ என்னடி திடீர்னு மழை வந்துருச்சு, சீக்கிரம் வாங்கடி போலாம். அட என்னடி இது, மழை இப்படி திடீர்னு பெய்யுது? ஆமா பாரு, இவ்வளவு நேரம் நல்லா வெயில் அடிச்ச மாதிரி இருந்தது, இப்ப பாரு திடீர்னு மழை பிடிச்சிருச்சு. என்ன சின்ன புள்ள இப்படி மழை வருது, நம்ம வேற எங்கேயாச்சும் போலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.